கர்வத்தில் msv செய்த செயல், ஒரே பாடலால் கண்ணீர் விட வைத்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இசையமைப்பாளர் msv அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலிவுட்டில் 60களில் புதுமுகங்கள் தான் அதிகம். வளர்ந்து வந்த தமிழ் சினிமாவிற்கு உதவியாக இருந்தவர்களில் முக்கியமானவர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆனால் அவரும் யோசிக்காமல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையே ஒதுக்கி பின்னர் அதுக்கு கண்ணீர் வடித்திருக்கிறார். தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரைப்படங்களில் பாடல் எழுதும் எண்ணத்தில் வாய்ப்பு தேடி சென்னை வந்துள்ளார். முதல் வாய்ப்பாக படித்த பெண் என்ற படத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் படத்தின் வெளியீடு தள்ளி போக கடைசியில் ரிலீஸ் ஆகி தோல்வியடைந்தது. இந்த இடைவேளை நேரத்தில் 1955ஆம் ஆண்டு வெளியான மகேஸ்வரி படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் 5 பாடல்களை எழுதியிருந்தார். துரதிருஷ்டவசமாக இந்த படமும் தோல்வி படமாகவே அமைந்து விடுகிறது. ஒரு அறிமுக கவிஞர் பாடல் எழுதிய 2 படங்களும் தோல்வி அடைந்ததால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஒரே ஆறுதல் இந்த மகேஸ்வரி படத்தின் போது மாடர்ன் தியேட்டர் மேனேஜர் சுலைமான் என்பவரின் பழக்கம் பட்டுக்கோட்டையாருக்கு கிடைக்கிறது. அந்த நேரத்தில் வாசவலை திரைப்படம் மாடர்ன் தியேட்டர் சார்பில் தயாரிக்கப்பட இருந்தது. இந்த படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க இருந்தார். படத்தில் நாயகனாக எம்.கே. ராதா ஒரு மன்னர். மன்னரின் சகோதரன் ஒரு பெண் மீது வாஞ்சையுற்று தவறு செய்யும் போது மாட்டிக்கொள்கிறான். இதை மன்னரிடம் எடுத்து சொல்ல அவர் நியாயம் கேட்கிறேன் என சொன்னாலும் சகோதரன் தப்பித்து ஓடிவிட்டார். ஆனால் சகோதரனை தப்பிக்க வைத்ததே மன்னர் தான் என்று மக்கள் கோபமாகி விடுகின்றனர். இதனால் மன்னர் தனது பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வனவாசம் சென்று விடுகிறார். காட்டில் பசிக்கும் குழந்தைகளுக்கு உணவு தேடி மன்னர் செல்கிறார். அப்போது அங்கு யானை வந்து விடுவதால் மன்னரின் மனைவி மற்றும் குழந்தைகள் தப்பிக்க நினைத்து வேறு பாதையில் சென்று தொலைந்து விடுகின்றனர். குடும்பத்தை தேடி களைத்த மன்னனுக்கு தாகம் எடுக்கிறது. திருடர்கள் பயத்தால் விஷம் கலந்த ஒரு குளத்தில் தண்ணீர் குடிக்கிறார். இதையடுத்து அவருக்கு மயக்கம் வருகிறது. விழுந்து கிடந்த அவரை ஆடு மேய்க்க வருபவர்கள் காப்பாற்றி விடுகின்றனர். இருந்தும் அவருக்கு சித்த பிரம்மை பிடித்து விடுகிறது. ஓடிப்போன தம்பி வந்து மன்னிப்பு கேட்டாலும் அவரை அடையாளம் தெரியவில்லை. இந்த சூழ்நிலைக்கு ஒரு பாடல் வருகிறது. இந்த பாடலுக்கு msv tune தயாரான நிலையில் உடுமலை நாராயணன், மருதகாசி, கண்ணதாசன் இவர்கள் அனைவரும் எழுதிய எந்த பாடலும் பிடிக்கவில்லை msvக்கு. இதை பார்த்து கொண்டிருந்த சுலைமான் பட்டுக்கோட்டையாரிடம் இந்த கதையை சொல்லி பாடல் எழுதி சொல்கிறார். அந்த பாடலை எடுத்துக்கொண்டு msvயிடம் சுலைமான் காட்டுகிறார். அனுபவ கலைஞர்களை திணறும் போது புது பையன் என்ன செய்வான் என்று சொல்லி அந்த பாடலை பார்க்காமல் தவிர்த்து விடுகிறார். அடுத்த நாள் அனுபவ கலைஞர்கள் மீண்டும் பாடல் எழுதுகின்றனர். எந்த பாடலும் msvக்கு செட் ஆகவில்லை. மீண்டும் சுலைமான் பட்டுக்கோட்டையார் குறித்து சொல்ல msv மீண்டும் தவிர்த்து விடுகிறார். மூன்றாவது நாள் இதே தொடர்கதையாக msv திக்கு தெரியாமல் நிற்கிறார்.
மீண்டும் தன் நண்பனுக்காக சுலைமான் msvயிடம் செல்கிறார். ஒரே திட்டு மழை. விரக்தியில் சுலைமான் கிளம்பும்போது பாடலை கொண்டு வா பார்ப்போம் என்று சொல்லி பாடல் வரிகளை படித்து பார்க்கிறார்.
அந்த
அதை படித்து பார்த்ததும் msvக்கு கண்ணீர் கொட்டுகிறது.
எந்த சூழ்நிலைக்கு பாடல் கிடைக்காமல் டியூன் வராமல் திணறினாரோ அதற்கு இந்த பாட்டு கனகச்சிதமாக பொருந்தியது.
டு.
அந்த பாடல் உனக்கும் சொந்தம் எனக்கும் சொந்தம் உலகத்திற்கு எதுதான் சொந்தமடா. உடனே கடவுள் படத்துக்கு முன் நின்று கண்ணீர் விட்ட எம் எஸ் விஸ்வநாதன், எனக்கு இவ்வளவு கர்வத்தை கொடுத்து விட்டியே, ஒரு கவிஞர் பாடலை பார்க்காமல் 3 நாட்கள் அவரை காக்க வைத்து விட்டேனே, ஏன் இந்த அளவுக்கு எனக்கு தலைகனத்தை கொடுத்தீர் என்று அழுதாராம்.
உடனடியாக.
உடனடியாக இந்த பாடலுக்கு டியூன் போட்ட எம் எஸ் விஸ்வநாதன் ரெக்கார்டிங்க்கு அனுப்பிவிட்டு இந்த பாடலை எழுதிய பையனை கூட்டிட்டு வா என சுலைமானை அனுப்புகிறார் என்று சொல்கிறார். பட்டுக்கோட்டையாரை பார்த்த எம்எஸ்விக்கு பிடித்து விடுகிறது. தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு msv அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.